ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த நூற்றி எட்டு இடங்கள்.
கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
இடம் எழுபத்தி ரெண்டு. ஸ்ரீ உடையவர் சந்நிதி, அருங்காட்சியகம். அகலங்கன் திருச்சுற்றின் தென்கிழக்கு பகுதியில் முன்பு ஸ்ரீ நம்பெருமாளின் வசந்த மண்டபமாக இருந்து உடையவர் ராமானுசர் பரமபதித்த பின்னர் நம்பெருமாளின் நியமனப்படி உடையவரின் சரம திருமேனி பள்ளிப்படுத்தப்பட்ட இடமான வடக்கு வாசல் கொண்ட மேற்கு நோக்கி அமைந்த ஸ்ரீ உடையவர் சந்நிதி.
ರಂಗ ರಂಗ ರಂಗಪತಿ ರಂಗನಾಥ.
இந்த சந்நிதியின் அர்த்த மண்டப நுழைவாயிலில் வலது இடது புறங்களில் மேற்கு நோக்கி ஸ்ரீ உடையவரின் பவித்ரம் தண்டுகளான ஸ்ரீ கூரத்தாழ்வான், ஸ்ரீ முதலியாண்டான் ஆகியோரின் சுதை திருமேனிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த சந்நிதி ஸ்ரீ உடையவரின் காவி வஸ்திரங்களான காஷாயங்களுடன் இயற்கை மெழுகினை சேர்த்து உருவாக்கப்பட்ட திருமேனியான உடையவரின் தானான திருமேனி எழுந்தருளப்பட்ட சந்நிதி ஆகும். இந்த சந்நிதியில் உற்சவ மூர்த்திகளாக இராமானுசரின் மானசீக குருவான ஸ்ரீ ஆளவந்தார், அலங்கார பீடத்தில் ஸ்ரீ கூரத்தாழ்வான், ஸ்ரீ முதலியாண்டான், ஸ்ரீ எம்பார் ஆகியோரை கொண்ட இராமானுசர், இராமானுசரின் திருவாராதன பெருமாளான ஸ்ரீதேவி தேவி பூமிதேவி சமேத ஸ்ரீ காஞ்சி பேரருளாளன், மாயாவாதத்தில் ஒப்பற்ற அத்வைத சந்நியாசியாக இருந்து எம்பெருமானாருடன் கருத்துரை மண்டபத்தில் பதினெட்டு நாட்கள் தர்கித்து தெளிவு பெற்று எம்பெருமானாரின் அந்தரங்க சீடராகி மிளிர்ந்து எம்பெருமானாரின் நியமனப்படி பாகவத தர்மத்திற்கு அரணாக ஆக ஞானசாரம் பிரமேயசாரம் என்ற நூல்களை அருளிச் செய்து எம்பெருமானாரின் பஞ்ச ரத்னங்களில் ஒருவராக திகழ்ந்து திருவாராதன கைங்கரியம் செய்த அருளாளப் பெருமாள் எம்பெருமானார் சகல சாஸ்திரங்களையும் கற்று திருநாராயணபுரத்தில் ஷட் தரிசனத்திற்கும் ஷடாசனமிட்டு அதன்மேல் உயர வீற்றிருந்த தர்க்கவாதத்தில் தலை சிறந்தவரான வேதாந்தி என்ற பெரிய வித்வானாக இருந்து எம்பெருமானாரின் நியமனப்படி ஸ்ரீ பராசர பட்டரால் திருநெடுந்தாண்டகத்தின் விழுமிய பொருளால் திருத்தி பணி கொள்ளப்பட்டு பட்டரின் அந்தரங்க சீடர்களில் முதன்மையாக இருந்து வரும் பட்டரால் நஞ்சீயர் என்று அழைக்கப்பட்டவரும் பட்டருக்கு பின்னர் குரு பரம்பரையில் இடையில் இடம்பெறும் பேறு பெற்றவரும் திருவாய்மொழிக்கு ஈடு ஒன்பதாயிரப்படி வியாக்கியானம் அருளிச் செய்து தமது வாழ்நாளில் நூறு முறை திருவாய்மொழி காலக்ஷேபம் செய்து தமது சீடர் ஸ்ரீ நம்பிள்ளையால் சதாபிஷேகம் செய்து வைக்கப்பட்டவருமான ஸ்ரீ நஞ்சீயர் ஆகியோர் மேற்கு நோக்கி சேவை சாதிக்கின்றனர். இந்த சந்நிதி வளாகத்திற்குள் வடக்கு பக்கம் உள்ள காஞ்சி ஸ்ரீ வரதராஜ பெருமாள் சந்நிதி. இந்த சந்நிதியில் மூலவர்களாக ஸ்ரீதேவி பூமிதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாளும் அனந்தயோக சாலக்கிராம நரசிம்மரும் மேற்கு நோக்கியும், இந்த சந்நிதியின் சந்நிதியின் தென்மேற்கு மூலையில் ஸ்ரீ வேணுகோபால கிருஷ்ணன் வடக்கு நோக்கியும் சேவை சாதிக்கின்றனர். உற்சவமூர்த்திகளாக ஸ்ரீதேவி பூமிதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள், ஸ்ரீ காளிங்க நர்தன கிருஷ்ணன், ஸ்ரீ சக்கரத்தாழ்வார், ஸ்ரீ சேனை முதலியார், ஸ்ரீ நம்மாழ்வார், ஸ்ரீ பத்மாவதி தாயார், ஸ்ரீ ஸ்ரீனிவாசன், ஸ்ரீ ஹயக்ரீவர், கருட சேவையில் ஸ்ரீ கா ஸ்ரீ காஞ்சி வரதன், ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணன், ஸ்ரீ சந்தான கோபாலகிருஷ்ணன் ஆகியோர் மேற்கு நோக்கி சேவை சாதிக்கின்றனர். இந்த இரண்டு சந்நிதிகளுக்கும் பொதுவான நுழைவாயிலில் வர்ணசித்திர ரூபத்தில் வலதுபுறம் அமைக்கப்பட்டுள்ள ஸ்ரீ கூரத்தாழ்வான் திருவுருவம் மற்றும் இடதுபுறம் அமைக்கப்பட்டுள்ள ஸ்ரீ முதலியாண்டான் திருவுருவம். இந்த நுழைவாயில் சுவரின் மேல் பக்கம் மேற்கு நோக்கி அமைக்கப்பட்டுள்ள அற்புதமான சுதை திருமேனிகளில் வடக்கு பக்கம் அமைந்துள்ள ஸ்ரீ ராமானுஜர், ஸ்ரீ ராமானுஜரின் பஞ்சாச்சாரியர்களான பெரிய நம்பி, பெரிய திருமலை நம்பி, திருக்கோட்டியூர் நம்பி, திருமாலை திருமாலையாண்டான், திருவரங்க பெருமாள் அரையர் மற்றும் ஸ்ரீ ராமானுஜரின் உள்ளங்கவர்ந்த திருக்கச்சி நம்பி திருமேனிகள்.
அடுத்து ஸ்ரீ மணவாள மாமுனிகள், ஸ்ரீ பிருந்தாவனக்கண்ணன், ஸ்ரீ பட்டாபிஷேக ராமர் திருமேனிகள். சந்நிதி நுழைவாயிலுக்கு நேர் மேலேயும் அதற்கு எதிரில் உள்ள வெளிமண்டபத்தின் மேற்கு வாயிலுக்கு மேலேயும் லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாத்தயாமுன மாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம் என்ற குரு பரம்பரை தனியனுக்கு பொருந்த பல திருமேனிகள் அமைக்கப்பட்டுள்ளன. சந்நிதி நுழைவாயிலுக்கு நேர் மேலே அமைந்துள்ள உபயநாச்சியாரோடு ஸ்ரீ நம்பெருமாள், துவாரபாலகர்கள், நம்பெருமாள் திருவடிக்கு கீழே ஸ்ரீ நம்மாழ்வார், அதற்கு கீழ்வரிசையில் குரு பரம்பரையில் ஸ்ரீ விஸ்வக்சேனர் முதல் ஸ்ரீ பெரிய நம்பி வரையுள்ள ஆச்சாரியர்களான ஸ்ரீ விஸ்வக்சேனர், ஸ்ரீ நம்மாழ்வார், ஸ்ரீ மன்னாதமுனிகள், ஸ்ரீ உய்யக்கொண்டார், ஸ்ரீ மணக்கால் நம்பி, ஸ்ரீ ஆளவந்தார், ஸ்ரீ பெரிய நம்பி ஆகியோர் திருமேனிகள்.
Ranga Ranga Rangapati Ranganatha.
சந்நிதி நுழைவாயிலுக்கு நேர் எதிரே வெளிமண்டபத்தின் மேற்கு வாயிலுக்கு மேல் பக்கம் நின்ற திருக்கோலத்தில் அமைக்கப்பட்டுள்ள ஸ்ரீ எம்பெருமானாருக்கு பின்னர் குரு பரம்பரையை அலங்கரிக்கும் ஆச்சாரியர்களான எம்பார், ஸ்ரீ பராசர பட்டர், நஞ்சீயர், நம்பிள்ளை, வடக்கு திருவீதி பிள்ளை, பிள்ளைலோகாச்சாரியர், திருவாய்மொழி பிள்ளை, ஸ்ரீ மணவாள மாமுனிகள் ஆகியோரின் சுதை திருமேனிகள். சந்நிதி நுழைவாயிலின் மேல் பக்கம் உள்ள சுவரின் தெற்கு பக்கம் அமைந்துள்ள ஸ்ரீ பரமபதநாதன், ஸ்ரீ மார்க்கண்டேயர், ஸ்ரீ திரிவிக்ரமன், ஸ்ரீ முதலாழ்வார்கள், ஸ்ரீ நம்மாழ்வார், ஸ்ரீ மதுரகவியாழ்வார் ஆகியோர் திருமேனிகள்.
Ranga Ranga Rangapati Ranganatha.
மேலும் இங்குள்ள வெளிமண்டபச் சுவர்களில் மிளிர்கின்ற எம்பெருமான்களின் பல மூலிகை வர்ண சித்திரங்கள். இந்த வெளிமண்டபம் மற்றும் ஸ்ரீ உடையவர் சந்நிதியின் சுற்று பிராகாரத்தில் வைக்கப்பட்டுள்ள எம்பெருமானாரின் வரலாற்றை கூறும் பல படங்கள். உடையவர் சந்நிதியின் வெளிப்பிராகாரத்தில் தென்புறம் உள்ள அவரது மானசீக குருவான யமுனைத்துறைவர் திருமண்டபம். இந்த மண்டப முகப்பில் மேல் பக்கம் மையத்தில் வடக்கு நோக்கி அமைக்கப்பட்டுள்ள ஸ்ரீ ஆளவந்தார், ஸ்ரீ ஆளவந்தாருக்கு வலதுபுறமும் இடதுபுறமும் அமைக்கப்பட்டுள்ள அவரது அந்தரங்க சீடர்களான ஸ்ரீ தெய்வவாரியாண்டான், ஸ்ரீ மாறனேரி நம்பி ஆகியோரின் சுதை திருமேனிகள்.
இந்த கண்ணாடி அறைக்கு உடையவரின் உற்சவமூர்த்தி ஒவ்வொரு திருவாதிரையன்றும் எழுந்தருளிச் சேவை சாதிக்கிறார். அகலங்கன் திருச்சுற்றில் ஸ்ரீ உடையவர் சந்நிதிக்கு மேற்கே அமைந்துள்ள அருங்காட்சியகம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
Ranga Ranga Rangapati Ranganatha.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे शरदृतौ तुलामासे नवम्याम् अस्यां शुभतिथौ गुरुवासरयुक्तायां श्रवणं नक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.